வணக்கம், welcome to Easy English channel. Easy English சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற குட்டி குட்டி சென்டென்ஸு எப்படி நான் ஜாலியாக கற்றுக்கலாம் பேசலாங்கிறதான் பார்க்க போகிறோம். சின்ன சின்ன வேர்டு ஈஸியாக பேசலாம், ஓகேங்களா? Small sentences. Coffee போடு சொல்லுவாங்க இல்லையா, நம்ம கூட சொல்லுவோம் இல்லையா, நம்ம பசங்க சொல்லுவாங்க, நம்ம சொல்லுவோம். காஃபி போடு எப்படி சொல்லலாம்? Make coffee, make coffee, make coffee. Coffee போடு. டீ போடு, மேக் டீ. அவ்வளோதாங்க. இந்த காஃபிங்கிற இடத்துக்கு பதிலாக டீயை சேர்த்துக்கிறோம். இப்படி தான் நம்ம சென்டென்ஸ் வந்து நம்மளாக அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு நம்மளாக கொண்டு போய்க்க வேண்டியதான். காஃபி போடு, மேக் காஃபி. அதுபோல், அதுபோல், லைக் that, like that, அதுபோல். ஒழுங்காக உட்காரு, ஒழுங்காக உட்காரு சொல்கிறோம் இல்லைங்களா? Sit properly, ஒழுங்காக உட்காரு, சிட் ப்ராப்பர்லி. சாயாத, சாயாத, don't lean, don't lean, சாயாத. எப்பையிலிருந்து கேட்போம் இல்லைங்களா? எப்பையிலிருந்து? Since when, since when, since when, எப்பையிலிருந்து. எத்தனாம் தேதி கேட்போம் இல்லைங்களா? எத்தனாம் தேதி? On which date, on which date, எத்தனாம் தேதி, எத்தனாம் மாதம் கேட்போம் இல்லைங்களா? On which month, on which month. ஒன்றன் பின் ஒன்றாக, ஒன்று ஒன்றா அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? ஒன்றன் பின் ஒன்றாக எப்படி சொல்லலாம்? ஸ்டெப் பை ஸ்டெப், ஒன்று ஒன்றா. ஸ்டெப் பை ஸ்டெப்னா ஒன்றன் பின் ஒன்றாக. எல்லோருக்குமே தெரியும் இந்த விஷயம், எல்லாருக்குமே தெரியும். எப்படி சொல்லலாம்? எவ்ரிபடி, எவ்ரிபடினா எல்லோருக்கும் தெரியும்.
நோஸ், எவ்ரிபடி நோஸ், எல்லாருக்குமே தெரியுங்க. பாருங்கள், இது வேர்பு, அது கூட எஸ் சேர்க்குறோம். ஓகேங்களா? அந்த எவ்ரிபடின்னா ஒருத்தருக்கும் அப்படி ஒருத்தருங்கும் போது சிங்குலர், அதனால தான் நம்ம வேர்பு கூட எஸ் சேர்த்துக்கிறோம். ஓகேங்களா? எல்லோருக்குமே தெரியும், எவ்ரிபடி நோஸ். காஃபி போடு, மேக் காஃபி. அது போல, லைக் that. ஒழுங்காக உட்காரு, சிட் ப்ராப்பர்லி. சாயாத, don't lean. எப்பையிலிருந்து, சின்ஸ் when. எத்தனாம் தேதி, ஆன் which date. எத்தனாம் மாதம், ஆன் which month. ஒன்றன் பின் ஒன்றாக, ஸ்டெப் பை ஸ்டெப். எல்லாருக்குமே தெரியும், எவ்ரிபடி நோஸ். நெக்ஸ்ட் பாருங்க, எல்லாருக்குமே தெரியுமா இந்த விஷயம், எல்லாருக்குமே தெரியுமா அப்படின்னு நம்ம கேட்போம் இல்லைங்களா? அப்போ எப்படி கேட்கலாம்? Does everybody know? Does everybody know? எல்லாருக்குமே தெரியுமா? இங்கே பாருங்க, இங்கே நம்ம நோஸ் நோஸ் நோ கூட எஸ் போட்டோம் நோஸ்ன்னு. ஆனால் இங்கே நம்ம நோ மட்டும் தான் போட்டிருக்கோம். காரணம், இதில் உள்ள எஸ் தான் நம்ம கொஸ்டின் வேர்பில் டூ ப்ளஸ் டஸ்ஸை சேர்த்து டஸ்ன்னு சேர்த்துருக்கோம். ஓகேங்களா? அதனால் இங்கே எஸ் வர்றதுனால கொஸ்டினில் வேர்பு கூட எஸ்ஓ இஎஸ்ஓ ஐஎஸ்ஓ சேர்க்கக்கூடாது. இதை நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். எல்லாருக்குமே தெரியுமா? டஸ் எவ்ரிபடி நோ? எல்லாருக்குமே தெரியுமா? செல்விக்கு தெரியுமா அந்த விஷயம்? எல்லாருக்குமே தெரியும்னு சொல்கிற இந்த விஷயம் செல்விக்கு தெரியுமா? எப்படி கேட்கலாம்? டஸ் செல்வி நோ? அவ்வளோதான். டஸ் செல்வி நோ? செல்விக்கு தெரியுமா? தூங்க போ, தூங்க போ, go to bed, go to bed, தூங்க போ. ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப சூப்பராக இருக்குது சொல்லுவோம் இல்லைங்களா? வெரி நைஸ், ரொம்ப நல்லா இருக்கு, வெரி நைஸ். இப்போ இல்லை, not now. இப்போ இல்லை, not now. என்ன அர்த்தம்? இப்போ இல்லை, நீங்கள் இப்பொழுது போக வேண்டாம், நீங்கள் இப்போ போக வேண்டாம் சொல்கிறோம் இல்லைங்களா? நீ இப்போ கிளம்ப வேண்டாம், இப்போ நீ போக வேண்டாம். எப்படி சொல்லலாம்? You must not go now. நீ இப்போ போக வேண்டாம். You must not go now. இந்த மஸ்ட் நாட்டை தான் நம்ம சுருக்கி இப்படி எழுதலாம்.
Mustn't. ஓகேங்களா? You must not go now. இப்போ நீ போக வேண்டாம். அவர்கள் இப்போ போக வேண்டாம். இதை எப்படி சொல்லலாங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் இப்போ போக வேண்டாங்கிறத you must not go now. இப்போ நீங்கள் போக வேண்டாம். அவர்கள் இப்போ போக வேண்டாம். இதை எப்படி சொல்லலாங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இறுக்கமா பிடி. இறுக்கமா பிடி. Hold on tight. Hold on tight. இறுக்கமா பிடி. அவளுக்கு உதவி செய். அவளுக்கு உதவி செய். இப்போ எனக்கு உதவி செய்யினா எப்படி சொல்லலாம்? Help me. அவ்வளோதான். ஹெல்ப் மீனா எனக்கு உதவி செய். இப்போ அவளுக்கு உதவி செய் எப்படி சொல்லலாம்? Very good. அப்படியே பின்னாடி சொல்லிக்கிட்டே வாங்க. தெரிஞ்ச வேர்டாக இருந்தாலும் தெரிஞ்ச சென்டென்ஸாக இருந்தாலும் நம்ம திரும்ப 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 நம்ம சொல்லிக்கிட்டே வரணும். ஓகேங்களா? இது ஒன்றும் தமிழ் மொழி கிடையாது, இது வந்து அதர் லாங்குவேஜ். அதனால் சொல்லி சொல்லி பார்த்துக்கிட்டே வந்தால் தான் நம்ம தமிழ் மாதிரியே யோசிக்காமல் கட கட கடன்னு நம்மளால் பேச முடியும். அப்போ சொல்லிக்கிட்டே வரணும். ஓகேங்களா? By practice must important. எல்லோருக்கும் தெரியுமா? எல்லோருக்குமே தெரியுமா? Does everybody know? செல்விக்கு தெரியுமா? Does Selvi know? Does Selvi know? தூங்க போ. Go to bed. Go to bed. ரொம்ப நல்லா இருக்கு. Very nice. Very nice. இப்போ இல்லை. Not now. நீங்கள் இப்போ போக வேண்டாம். You must not go now. You must not go now. அவர்கள் இப்போ போக வேண்டாங்கிறத கமெண்ட்ஸில் நீங்கள் சொல்லுங்கள். இறுக்கமா பிடி. Hold on tight. Hold on tight. Help me. எனக்கு உதவி செய். அவளுக்கு உதவி செய். Help her. Next பாருங்க, முடியாது. இப்போ அவளுக்கு உதவி செய்யின்னு நம்ம சொல்கிறோம். Help her. அவங்க என்ன சொல்லுவாங்க? முடியாது போ, என்னெல்லாம் முடியாது சொல்லுவோம் இல்லைங்களா? இப்போ காண்ட்டு. காண்ட்டுன்னு இதே போல் ஒரு வார்த்தையில் முடிச்சிடலாம். முடியாது, காண்ட்டு. ஏன் முடியாது? ஏன் முடியாது? அடுத்த கொஸ்டின் கேட்போம் இல்லைங்களா? ஏன் முடியாது? Why not? Why not? ஏன் முடியாது அப்படின்னு அர்த்தம். ஏன் முடியாதுன்னா ஒய் not. இப்போ பாடு. இப்போ பாடு. அதாவது ரொம்ப மக்கள்லாம் ஒரு மாதிரி சலசலன்னு இருப்பாங்க. அவங்க அமைதியானவுடனே இப்போ இப்போ நீ இப்போ பாடலாம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அப்போ இதை எப்படி சொல்லலாம்? Now sing. Now sing. இப்போ பாடு. இல்லை சிங் நவ் சொல்லிக்கலாம். ஓகேங்களா? ஒன்றும் தவறு கிடையாது. இப்போ பாடு, now Singh. இப்போ படி, now study. இப்போ படி, இல்லை ரீடு சொல்லிக்கலாம். ஓகேங்களா? இப்போ படி, now study. இப்போ சாப்பிடு, Now eat. இப்போ தூங்கு. இதை எப்படி சொல்லலாங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அந்த நேரத்தில், அந்த நேரத்தில், at the time, at that time. அந்த நேரத்தில், அந்த நேரத்தில் தான் அது நடந்தது அப்படி சொல்லுவாங்களா? அந்த நேரத்தில், at that time, at that time. என் கருத்துப்படி, என் கருத்துப்படி, in my opinion, in my opinion. என் கருத்துப்படி, இன் my opinion. அதை வாங்கு, அதை வாங்கு, buy that, buy that. அதை வாங்கு. இதை வாங்கு எப்படி சொல்லலாம்? Very good, super. Buy this. அவ்வளோதாங்க. அப்படியே பின்னாடி சொல்லிக்கிட்டே வாங்க. நமக்கு நல்லா ஃப்ளூவெண்ட்டாக நம்ம வேர்டு, வார்த்தைகள், சென்டென்ஸு வாயில் வரணும்னா திரும்ப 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 நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணுங்க. அப்போ தான் அது வரும். ஓகேங்களா? இதை வாங்கு, buy this. என்னால் சொல்ல முடியும், என்னால் சொல்ல முடியும், I can say. கேன்னா முடியும். என்ன முடியும்? சொல்ல முடியும். I can say, என்னால் சொல்ல முடியும். உன்னால் சொல்ல முடியுமா கேட்போம் இல்லை கொஸ்டின்னு. பாருங்க, இது சென்டென்ஸு, சாதாரண ஒரு ஸ்டேட்மெண்ட் சென்டென்ஸு. அதனால சப்ஜெக்ட்டு அப்புறமா வேர்பு வந்திருக்காங்க. கொஸ்டின் கேட்குறேன் பாருங்க, உன்னால் சொல்ல முடியுமா? இதுக்கு பாருங்க, ஃபஸ்ட்டு சப்ஜெக்டரோட கொஸ்டின் கேட்கும்போது கொஸ்டின் வேர்பு தான் வரணும். வேர்ப் can I, உன்னால்ங்கும் போது யூ போடணும். ஓகேங்களா? Can you say? இந்த ஐ என்னவா மாறிக்கிச்சு? யூவா மாறிக்குது. என்னால் முடியும், I can say. உன்னால் சொல்ல முடியுமா? Can you say, can you say? உன்னால் சொல்ல முடியுமா? பாருங்க, முடியாது, காண்ட். ஏன் முடியாது? Why not? இப்போ பாடு, now sing. இப்போ படி, now study. இப்போ சாப்பிடு, now eat. இப்போ தூங்கு. இதை கொஞ்சம் கமெண்டில் கொஞ்சம் ரிப்ளை பண்ணிவிடுங்க. அந்த நேரத்தில், அட் the time. அந்த நேரத்தில், அட் the time. என் கருத்துப்படி, in my opinion, in my opinion. அதை வாங்கு, buy that. இதை வாங்கு, buy this. I can say, என்னால் சொல்ல முடியும். I can say. என்னால் சொல்ல முடியும். உன்னால் சொல்ல முடியுமா? Can you say? Can you say? உன்னால் சொல்ல முடியுமா? இந்த மாதிரி குட்டி குட்டி சென்டென்ஸு உங்கள் குழந்தைங்கள்ட்ட அழகாக பேசி நல்லா ஒரு என்ஜாய் பண்ணுங்க. அப்படியே பசங்க அசந்துருவாங்க, என்னம்மா அப்படின்னு உங்களை கேட்பாங்க. ஓகேங்களா? பேசி ஈஸியாக அசத்திருங்க பிள்ளைங்கள. நெக்ஸ்ட்டு பாருங்கள், தொடர்பில் இரு. அப்படியே தொடர்பிலே இரு அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அதுக்கு எப்படி சொல்லலாம்? Keep in touch. Keep in touch. அப்படியே தொடர்பிலே இரு. Keep in touch. கட்டாயப்படுத்தாத. என்ன கட்டாயப்படுத்தாத. நெகட்டிவ் வேர்டுக்கெலாம் don't. Don't force. என்ன கட்டாயப்படுத்தாத. Don't force. கட்டாயப்படுத்தாத. திரும்ப வா. திரும்ப வா. கம். கம்னா வா. திரும்ப பேக். Come back. திரும்ப வா. Come back. திரும்ப போ. Go back. கோ பேக்னா திரும்ப போ. ஓகேங்களா? திரும்ப வா. Come back. திரும்ப போ. Go back. நல்ல நாள். நல்ல நாள். Good today. Good டுடேனா குட் டே. டேனா தான் நாள். குட் டே, நல்ல நாள். என்னை பற்றி. என்னை பற்றி. அபவுட். அபவுட் மீ. என்னை பற்றி. அவர்களை பற்றி. இதை எப்படி சொல்லலாங்கிறத நீங்கள் கமெண்டில் பண்ணுங்கள். என்னை பற்றினா அபவுட் மீ. அவர்களை பற்றி எப்படி சொல்லலாங்கிறத கொஞ்சம் கமெண்ட்ஸில் அப்படியே கொஞ்சம் இப்படி இப்படி சும்மா அப்படி லேசாக தட்டி விட்ருங்க ஆன்சரை. நான் ஏன், நான் ஏன் சொல்லுவோம் இல்லைங்களா? நான் ஏன், நான் ஏன் வரணும், நான் ஏன்? Why me? Why me? நான் ஏன்? Why me? அவன் ஏன், அவன் ஏன்? Why he? அவர்கள் ஏன்? Why they? அவர்கள் ஏன்? அது எப்படி, அது எப்படி? How that? How that? அது எப்படி? How that? இது எப்படி, இதை எப்படி இங்கிலீஷில் சொல்லலாங்கிறத சொல்லிடுறீங்களா? எவ்வளவு விரைவில், எவ்வளவு விரைவில்? How soon? How soon?
இப்போ திரும்ப பார்க்கலாம். தொடர்பில் இரு, keep in touch. Keep in touch. கட்டாயப்படுத்தாத, don't force. Don't force. திரும்ப வா, come back. திரும்ப வா, come back. திரும்ப போ, go back. Go back. நல்ல நாள், குட் டே. குட் டே. என்னை பற்றி, அபவுட் மீ. About me. அவர்களை பற்றி எப்படி சொல்லாங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. நான் ஏன், நான் ஏன், why me. அவன் ஏன், why he. அவர்கள் ஏன், why they. அது எப்படி, how that. அது எப்படி, how that. இது எப்படி சொல்லிடுங்க கமெண்ட்ஸில். எவ்வளவு விரைவில், எவ்வளவு விரைவில், how soon. How soon. குட்டி குட்டி சென்டென்ஸை நிறைய சென்டென்ஸ் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஈஸியாக பசங்க முன்னாடி பேசி சும்மா அப்படியே கலாய்ச்சிடுறீங்க பசங்களை, ஓகேங்களா? பசங்க அப்படியே அசந்து நிற்கணும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் நிறைய சென்டென்ஸும் உங்களுக்கு தெரிய வரும். எப்படின்னு சொல்லு, எப்படி என்று சொல்லு சொல்லுவோம் இல்லைங்களா? எப்படின்னு சொல்லு, எப்படி சொல்லலாம்? Tell me how. Tell me how. எப்படின்னு சொல்லு, tell me how. எப்போன்னு சொல்லு, எப்போ, when. அவ்வளோதாங்க. Tell me when, எப்போன்னு சொல்லு. Tell me when, question மார்க்குங்க. Tell me when. யாருன்னு சொல்லு, யாருன்னு சொல்லு. Tell me who, யாருன்னு சொல்லு. எதன்னு சொல்லு, எதன்னு சொல்லு. Tell me which. Tell me which, எதன்னு சொல்லு. Tell me which, எதன்னு சொல்லு. உங்ககிட்ட பேசியது யாரு, உங்ககிட்ட பேசினது யாரு சொல்லுவோம் இல்லைங்களா? உங்ககிட்ட பேசியது யாரு? Who spoke to you. Who spoke to you. இது பாஸ்ட் டென்ஸில் கொடுத்துருக்கோம், ஓகேங்களா? ஏன்னா ஏற்கனவே பேசிட்டாங்க, அதுதான் கேட்குறோம். உங்ககிட்ட பேசியது யாரு? Who spoke to you, உங்ககிட்ட பேசியது யாரு? அவங்கிட்ட பேசியது யாரு? இதை கொஞ்சம் கமெண்ட்ல சொல்றீங்களா? உங்ககிட்ட பேசியது யாருன்னா who spoke to you. அவங்கிட்ட பேசியது யாருங்கிறத கொஞ்சம் கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. அவள் வருவாளா, அவ வருவாளா எப்படி கேட்கலாம்?
Will she come? அப்போ தான் ஒரு முடிவு எடுக்கிறோம், அந்த பார்ட்டிக்கு அவளை கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ நம்ம கேட்குறோம், அவள் வருவாளா கூப்பிட்டா? அப்போ தான் நம்ம முடிவு பண்ணுறோம். அதனால தான் will she come? அவள் வருவாளா? Will she come? நிச்சயமாக, நிச்சயமாக அவள் வருவான்னு சொல்கிறோம். அதான் ஒன் வேர்டாக நிச்சயமா, அஃப்கோர்ஸ், அஃப்கோர்ஸ். பிறகு, அப்புறம் என்ன? பிறகு, அப்புறம் ரெண்டுக்குமே ஒரே வேர்டு தாங்க, தென். பிறகு, அப்புறம், தென், ரெண்டுக்குமே ஒன்று தான், then. Will we meet tomorrow? நாளைக்கு நம்ம சந்திக்கலாம். Will we meet tomorrow? நாளைக்கு நம்ம சந்திக்கலாம். திரும்ப சொல்லிடுறேன் பாருங்க. எப்படின்னு சொல்லு, Tell me how. Tell me how. எப்போன்னு சொல்லு, Tell me when. யாருன்னு சொல்லு, Tell me who. எதன்னு சொல்லு, Tell me which. உன்கிட்ட பேசியது யாரு? Who spoke to you? Who spoke to you? அவன்கிட்ட பேசியது யாரு? கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. அவ வருவாளா? அவ வருவாளா? Will she come? நிச்சயமாக, அஃப்கோர்ஸ். பிறகு, then. Will we meet tomorrow? நாளை நம்ம சந்திக்கலாமா? Will we meet tomorrow? நாளை நம்ம சந்திக்கலாமா? வீடியோவை ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. உங்களால் English பேச முடியும். தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.